ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கும்பலக்ன நண்பர்களுக்கு 10 நாட்களுக்கு பலன் தரக்கூடிய பதிவு. ஜூலை 1ஆம் தேதி முதல் ஜூலை 10ஆம் தேதி வரை உள்ள 10 நாட்களுக்கு நம்முடைய லக்னத்திலிருந்து சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திர ரீதியாக எப்படி பலன் தருகிறார் என்பதை இதில் பார்க்க இருக்கிறோம். இப்போ கும்ப லக்னத்துக்கு முதல் நாள் ஜூலை 1ஆம் தேதி சந்திரன் மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். காலையில் 6:25க்கு பரணி நட்சத்திரம் தொடங்குகிறது. நமக்கு 3ஆம் இடம் தைரியஸ்தானம், பராக்கிரமஸ்தானம், வீரியஸ்தானம், மனசு எண்ணங்கள், மனசினுடைய எழுச்சி இதையெல்லாம் காண்பிக்கக்கூடியது, தகவல் தொடர்பு, ஆற்றல் இதையெல்லாம் விளக்கக்கூடியது. இந்த சந்திரன் சுக்கிரனை போல செயல்படுகிறார். சுக்கிரன் எங்க இருக்கிறாரு? மிதுன ராசியில புனர்பூச நட்சத்திரத்துல இருக்கிறார். அந்த புனர்பூசத்துக்கு அதிபதியான குரு நமக்கு 4ஆம் இடமான ரிஷபராசியில இருக்கார். அதனால நெட் ரிசல்ட் என்ன அப்படின்னா நமக்கு குரு வழங்குகிறார். சந்திரன், சுக்கிரன், குரு இந்த 3 பேரும் மேசராசி, மிதுன ராசி மற்றும் ரிஷபராசி இந்த மாதிரி பலன்களை நமக்கு கொடுக்குறாங்க. அப்ப 4ஆம் இடம் அப்படின்றது தொழில் ஸ்தானத்துக்கு பலம், உற்பத்தி சார்ந்த தொழில்கள் மற்றும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குதல், தாயார் வீடு வாங்கிறது, இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, இதுக்கெல்லாம் சாதகம். தொழில் சார்ந்த பொருள் சார்ந்த நல்ல பலன்களை தரக்கூடிய நல்ல நாள். அடுத்த நாள் ஜூலை 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மேசராசியில் கருத்திகை நட்சத்திரம் ஒரு பாதம் இருக்கு, மிச்சம் 3 பாதம் ரிஷபராசியில் இருக்கு. இந்த ஒரு பாதம் நண்பகல் 11:14 வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் ரிஷபராசிக்கு போயிடுறார். இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். இந்த சூரியன் திருவாதிரை நட்சத்திரத்துல மிதுன ராசியில இருக்கார், 5ஆம் இடத்துல. அந்த திருவாதிரைக்குரிய அதிபதி கிரகம் யாருன்னா ராகு நமக்கு தனஸ்தானத்துல இருக்கார். நம்முடைய கலை, ஆர்வம், ஆற்றல், அறிவு இதையெல்லாம் பயன்படுத்தி சம்பாதிக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது நமக்கு சாதகமாக இருக்கும். நமது குழந்தைகள் பெறக்கூடிய ஒரு புகழ், கலை படைப்புகள் சம்பந்தப்பட்ட ஒரு வருமானம், இப்போ யூக வியாபாரத்தில் வர்ற வருமானம் மற்றும் விளையாட்டு போட்டி, இது மாதிரி நம்முடைய தனித்திறமை சார்ந்த தனித்துவம் சார்ந்த கலை நுணுக்கமான விஷயங்களில் நமக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் என்று உண்டு. அந்த ஈடுபாடுகள் நமக்கு நன்மை தரும். மறுநாள் ஜூலை 3ஆம் தேதி ரோஹிணி நட்சத்திரம், அதாவது ரிஷப ராசியில சந்திரனுடைய நட்சத்திரத்துல சந்திரன் போறாரு. 4ஆம் இடம் சந்திரன் அப்படிங்கிறது வேலைக்கு நன்மை. வேலை வந்து நமக்கு அங்கீகாரமுள்ள வேலையாக இருக்கும். வேலை கிடைக்கலன்னாலும் வேலை கிடைக்கும், உத்தரவாதமாக இருக்கும், பண மதிப்பும் அதிகரிக்கும், நமக்கு புகழ் கிடைக்கும். நம்முடைய வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு பொருள் சேர்க்கையோ, ஒரு கட்டடம் கட்டுறதோ, வீட்டில் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதோ, தாயார் நலம் சார்ந்த விஷயங்களை கவனிப்பதோ, குழந்தைகளுக்கு அடிப்படை கல்வி வளர்ப்பதோ, இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். அப்போ இந்த ரோகிணி நட்சத்திரம் என்பதில் நமக்கு பொருளாதாரம், தொழில் பலம் உள்ள நல்ல நாள். ஜூலை 4ஆம் தேதி மிருகஸ்ரீஷ நட்சத்திரம். முதல் 2 பாதங்கள் ரிஷபராசியிலும் 3-4 பாதங்கள் மிதுன ராசியிலும் இருக்குது. இது வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் கிரகம் வந்து 3ஆம் இடத்துல பரணி நட்சத்திரத்தில் உட்கார்ந்து சுக்கிரன் 5ல் இருக்கிறதுனால இன்னைக்கு பொழுதுபோக்கு, குழந்தைகளோடு ஒரு நல்ல மகிழ்ச்சியாக இருப்பது, நம்முடைய ஐடி அறிவு சார்ந்த தொழில்கள், கமிஷன் வகை, கலைத்துறை, செய்தி விளம்பரத்துறை, டிரான்ஸ்போர்ட்டேஜு, லாஜிஸ்டிக்ஸு, மூளை உழைப்பு, சொல்லித்தர்றது, இது எல்லாத்துக்குமே சிறப்பு இருக்கும். அதனால் இன்னைக்கு மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் தரக்கூடிய நல்ல நாள். ஜூலை 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சூரியனும் திருவாதிரையில் தான் இருக்கார். சூரியன் சந்திரன் சேர்க்கை. அப்போ இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு ஈடுபாடுகள், நம்ம பழகுற நபர்கள், கணவன் மனைவி உறவு, குழந்தைகள் உறவு, இதில் வந்து ஈடுபாடுகள் வந்து நம்ம சிறப்பாக காட்டுவோம். அந்த ஈடுபாடுகள் நமக்கு வெற்றியை தரும், மகிழ்ச்சியை தரும். அது வந்து நமக்கு பக்கபலமாக இருக்கும். சில பேருக்கு இது மாதிரி உறவுகள் மூலம் வரக்கூடிய பண வருவாயையும் பெருக்கி தரும். அதனால் இது உறவுக்கும் தொழிலுக்கும் நல்ல நாள். ஜூலை 6ஆம் தேதி புனர்பூச நட்சத்திரம், குருனுடைய நட்சத்திரம். குரு பகவான் ரோகிணி நட்சத்திரத்தில் 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால சந்திரன் வந்து குருவும் வந்து ஒரு பரிவர்த்தனை வாங்கின மாதிரி. அப்போ நமக்கு 6ஆம் இடம் 4ஆம் இடம் அப்படிங்கிறது வேலை சார்ந்த நன்மைகளை கொடுக்கும். அதுபோல் ஒரு வீட்டு வாடகை வாங்குற மாதிரி ரெடி பண்ணுறது, வேலையில் வந்து வளர்ச்சியை கொடுக்கும். தொழில், சொந்த தொழில் பண்ணுறவங்களாக இருந்தாலும் வளர்ச்சியை கொடுக்கும். எந்த வியாபாரமாக இருந்தாலும் அது உணவு விடுதி மற்றும் service orient work, banking, finance மற்றும் ப்ராடக்ட் சேல்ஸு, இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். ஜூலை 7ஆம் தேதி பூச நட்சத்திரம், கடகராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. அந்த சனி பகவான் நம்ம லக்னத்திலே உட்காந்துட்டார். அதனால் இன்றைக்கி வேலை கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், பெருசாக அலட்டிக்க வேண்டியதில்லை. அதனால் நம்முடைய ஃப்ரீனஸ்ஸு, சுதந்திரமாக இருக்கிறது, சுய சிந்தனையே கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸேஷனாக இருக்கிறத காட்டுறது. இன்றைக்கி நார்மலான ஆக்டிவிட்டீஸே நடக்கும். அதே பூச நட்சத்திரத்தில் புதன் கிரகம் இருக்குது. புதன் வந்து 5க்கும் 8க்கும் உடையவர். அதே சனி போல் இங்கே செயல்படுகிறார். மொத்தத்தில் இன்றைய நாளில் வந்து நிதானமாக முடிவுகள் எடுப்பீங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். அதே நேரத்தில் செயல்பாட்டுக்கு அப்பப்போ தடைகள் கிடைக்கும். ஒரு லோன் எதிர்பார்த்தா கூட அதில் தடை கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு ஒரு உடல் சார்ந்த உபாதைகள் அப்படிங்கிறது புதன் அங்கே 6ஆம் இடத்துல சம்மந்தப்படுறாருங்கிறத காட்டுது. ஜூலை 8ஆம் தேதி ஆயில்ய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரமே தான். இந்த புதனை சனி நட்சத்திரத்தில் இருக்கார், பூசத்தில் 6ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் உடல் சார்ந்த பிணிகள், எதிர்பாராத சில உடல் அசதிகள், இதெல்லாம் கவனமாக இருக்கும். ஜூலை 9ஆம் தேதி மக நட்சத்திரம், சிம்மராசி, காலையில் 7:52க்கு மகம் தொடங்குகிறது. கேதுனுடைய நட்சத்திரம். கேது நமக்கு 8ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் இன்றைக்கி புது முயற்சிகளை தவிர்க்கணும், அமைதியாக இருக்கணும். இருக்கிற வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்கலாம். வேலைக்கு பங்கம் இல்லை, உறவுகளுக்கு அவ்வளவு சிறப்பு இல்லை. மறுநாள் ஜூலை 10ஆம் தேதி பூர நட்சத்திரம், காலையில் 10:14 தொடங்குகிறது. சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து நமக்கு பூச நட்சத்திரத்துக்கு வந்துடுறாரு, கடகராசி. அதனால் பெருசாக நமக்கு மைனஸ் ஒன்றும் கிடையாது. கணவன் மனை உறவு, உறவுகள் பலப்படுறது, தொழில் பலம் எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்குது. இந்த 10 நாட்களில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு அடிப்படையில் செவ்வாய் கிரகம் என்பது தைரியத்தை கொடுக்கிறது. குரு கிரகம் என்பது தொழிலை பலப்படுத்துகிறது. அதே போல் ஐந்தாம் வீட்டில் இந்த 3 கிரகங்கள் சூரியன், புதன், சுக்கிரன் இருந்து ஆறாம் வீட்டுக்கு மாறி போகிறது. ஸோ இதெல்லாம் நல்ல பலன்கள் தான். எட்டாம் வீட்டில் இருக்கிற கேது மட்டும் அப்பப்போ நமக்கு கலக்கத்தையும் குழப்பத்தையும் உண்டு பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது சில பேர் நம்மளை புறம் பேசுறது, வதந்தி உருவாக்குறது, மறைமுக எதிர்ப்புகள் இதெல்லாம் உருவாக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அது போகிற மற்றதெல்லாம் நல்லா இருக்குது. கேதுக்கு வந்து நீங்கள் சித்தப்பிரமை பிடிச்சவங்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுறதன் மூலம் அது பரிகாரமாக அமையும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.